Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
அஞ்சு மண்டலமாக பிரிச்சிருப்பாங்க. ஒரு மண்டலத்துக்கு வந்து தொள்ளாயிரம் கடைகள், நாலாயிரத்தி ஐநூறு கடை வந்து இப்போ இயங்கிட்டு இருக்கு. இதுதான் வந்து Tasmac இருக்கிற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல்.
எந்த பிராண்டை விற்கிறது அப்படின்றது
ஆமா, எந்த பிராண்டு முன்னாடி நல்லா போயிட்டு இருக்கு, எது போகல அப்படிங்கிற சொல்லிட்டு அதை பிரிப்பாங்க. பிரிச்சுட்டு எந்த பிராண்டு போகுதோ அதை கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சு போகாத பிராண்டை கொஞ்சம் உள்ள தள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ நிர்பந்தம் கொடுப்பாங்க ஒவ்வொரு கடைக்கும். ஒரு கடைக்கு ஒரு ஆள் வந்து ஜீப்பு நின்றுச்சுட்டாவே அவன் அஞ்சாயிரம் ரூபா எடுத்துட்டு கொடுத்துடணும் அந்த கடைக்காரன்.
சார் எழுதப்படாத சட்டமா?
ஆமா, எழுதப்படாத சட்டம். அஞ்சாயிரம் எடுத்து கொடுத்துடணும். அப்புறம் டிரைவருக்கு ஒரு தனியாக ஒரு ஆயிரம் கொடுக்கணும்.
இல்லை ஒட்டுமொத்தமாக கணக்கு பண்ணால் கோடிக்கணக்கில் போயிட்டு இருக்கு.
வசூல் வேட்டை நடத்தி இது பண்ண
இல்லை கேட்பாங்களா சார், இப்போ வார வாரம் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வருமானம் வர அளவுக்கு உங்களுக்கு அடிச்சு கொண்டு போகிற அளவுக்கு எப்படி எடுக்கிறாங்க அந்த
சரக்குல விற்கிறத பத்து ரூபா தான் கூட கொடுப்பாங்கன்னு எப்படி தெரியும்? பதினஞ்சு ரூபா இருபது ரூபா அதெல்லாம் தெரியுமா? சில விஷயங்கள் தெரியாது. பாட்டிலுக்கு பத்து ரூபாங்கிற அதுக்கு பின்னாடியெல்லாம் நிறைய கதை இருக்கு. அது வேற. அது வந்து நேரா அமைச்சருக்கு போயிருது. செந்தில் பாலாஜி வந்து பிடிக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பத்து ரூபாயும் அவரே எடுத்துட்டாரு.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் மூத்த ஊடகவியலாளர் திரு என் செல்வராஜ் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. இன்றைக்கு Tasmac நிர்வாகம் குறித்து அவரிடம் கலந்துரையாட இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து இந்த Tasmac நிர்வாகம் அப்படின்னாலே இன்றைக்கி வந்து மக்களுக்கு வந்து பல சந்தேகங்கள் வரும். அதாவது அரசாங்கம் தயார் பண்ணுறாங்க, இந்த கொள்முதல்ல எங்கேருந்து வருது, Tasmac எப்படி இந்த மதுபானங்களை விற்பனைக்கு வருது அப்படின்றது அந்த ஆரம்ப கட்டத்துல மக்களுக்கு இன்னும் சரிவர ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் தெரிஞ்சுக்கிறாம தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
கண்டிப்பா. அதாவது Tasmac நிறுவனம் அப்படிங்கிறது வந்து முதன் முதலாக வந்து இது அரசு அரசு எடுத்து வந்து செய்கிறாங்க இப்போதைக்கு. இப்போ இப்போ ஏற்கனவே வந்து தனியார் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ அரசு எடுத்து செஞ்சுறாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தயாரிக்கிறது எல்லாமே வந்து தனிப்பட்ட அவங்க அவங்க பிராண்டு. சில சில பிராண்டு இப்போ மெக்டவல் இருக்குதுன்னா அந்த பிராண்ட் இருக்குதுன்னா அவங்க வந்து இந்த டிஸ்லைட் ஃபேக்ட்ரிஸ் அப்படின்ட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. கவர்மெண்ட்டும் அதை ஆய்வு செய்வாங்க, இவங்களும் இந்த தனியார் நிறுவனம் வந்து போவாங்க.
இங்கே தமிழ்நாட்டிலே வச்சுருப்பாங்களா சார்?
ஆமாம்மா, அது எல்லா ஊர்லேயும் இருக்குது. கிட்டத்தட்ட சென்னை தாண்டி பக்கத்தில் தான் இருக்குது. அந்த சூழ்நிலையில் வந்து இப்போது நாம் சொன்ன மாதிரி மெக்டவல் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா, அவன் வந்து அந்த அவன் அவனோட ரெப்ரசன்டேட்டிவ் வருவான். ரெப்ரசன்டேட்டிவ் வந்து ஆல்கஹால் எவ்வளோ, ஸ்பிரிட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அளவீடெல்லாம் இருக்குது. இது எப்படி தயாரிக்கிற ஃபார்முலாஸ், அந்த ஃபார்முலாஸ் எல்லாம் அவன் வந்து சொல்லி கொடுத்துட்டு இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்க இருப்பாங்க அங்கே. அங்கே அவங்க வந்து என்ன செய்வாங்க, அதெல்லாம் ப்ராடக்ட் பண்ணிட்டு அந்த ஒரு பாட்டிலெல்லாம் முடிச்சதுனுக்காக லேபிள் ஒட்டி அவன் நமக்கு தமிழ்நாடுக்கு கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்றான். இப்போ வந்து
அப்படியே மொத்தமாக தயாரித்து கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துட்றாங்க.
கவர்மெண்ட்டும் கொடுத்துட்றான். கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது கம்பெனிஸ் இருக்குது. அந்த கம்பெனிஸ் வந்து என்ன செய்வாங்கன்னா, கவர்மெண்ட்டு கூட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவாங்க, எம்ஓஎஸ். அப்படி போடுற போது இவ்வளோ வருஷத்துக்கு இவ்வளோ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிவு பண்ணி ஒப்பந்தத்தில் கையெழுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ப்ராடக்டிவிட்டிஸ் இருக்குது. அவங்க ப்ராடக்ட் பண்ணி இந்த கிங்ஃபிஷர் ஆகட்டும், மெக்டோவல் ஆகட்டும், பேக் பைப்பர், இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே வந்து அவங்க ப்ராடக்ட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு விற்றுருவாங்க. அவங்களுக்கு ஒரு ரேட் இருக்குது, இவங்களுக்கு ஒரு ரேட் இருக்குது. அந்த அதில் எம்ஓயு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி டியூரேஷன் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு முடிச்சிருவாங்க. இதுதான் வந்து இப்போ கவர்மெண்ட்டே நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து கவர்மெண்ட்டே தயாரிக்கிறது கிடையாது. ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸில் வந்து டிஸ்டிலரி ஃபேக்ட்ரிஸில் வந்து அவங்க முடிச்சு கொடுத்து இவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதன் அடிப்படையில் வந்து இவங்க கொள்முதல் பண்ணுவாங்க. இப்போ அதை அப்படி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் வந்து Tasmacங்கிற நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஜெயலலிதா பீரியடில் தான் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தனியார் தான் இந்த மாதிரி கொள்முதல் பண்ணி தனியாக வந்து பார் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க.
அதை எப்படின்னா சாராய கடைகள் இருந்த காலங்களில் சொல்கிறீங்களா சார்?
ஆமாம் ஆமாம். இப்போ ரெண்டாயிரத்துக்கு அப்புறமே வந்து அப்படி தான் இருந்துச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் தான் வந்து இந்த தனியார் பார்லாம் நடத்திட்டு இருக்கிற போது அவங்க தனியாக பேர் வச்சுப்பாங்க. ஒவ்வொரு அந்த பேர் வச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு பேர் வச்சு சொல்லிட்டு இருந்தாங்க.
இந்த பாண்டிச்சேரியில் இருக்கிற மாதிரியா சார்
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரிலாம் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து சொற்ப வருமானம் தான் இருந்துச்சு. இப்போ நாலாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ அப்போ கவர்மெண்ட் என்ன செய்கிறாங்க, ஏன் இது நாமளே நடத்தினா என்ன, நமக்கு வருமானம் நிறைய வருமே, கிட்டத்தட்ட அறுபது எழுபது பர்சன்ட் வந்து ப்ரைவேட்டுக்கு போகுது, முப்பது பர்சன்ட் தான் கவர்மெண்ட் வருது. அப்புறம் ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடிங்கிற போது இப்போ நம்ம நடத்தினா எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ஒரு கொஸ்டின் மார்க் வந்துச்சு. அப்போ தான் ஜெயலலிதா ஆட்சியில் தான் வந்து tasmac வந்து தன்னை தானே வந்து முன்னிலை நிறுத்தி ஃபுல்லாகவே இவங்களே பண்ண கவர்மெண்ட்டே பண்ண ஆரம்பிச்சது. அதன் அடிப்படையில் தான் tasmac நிறுவனம் அப்படின்ட்டு ஒரு ஆமாம் நிறுவனமே வந்துச்சு.
இந்த பேர் வந்து இருக்குடா
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கொள்முதல் பண்ணி இப்போ கவர்மெண்ட்டே எல்லாம் பண்ணுறதுனால வந்து நிறைய இதில் குளறுபடி நடக்குதுங்கிறது தான் இப்போ நம்ம பேச போகிற ஒரு விவாதங்கள். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து tasmac நிறுவனத்துக்கு மேனேஜிங் டைரக்டர்ன்ட்டு ஒருத்தர் இருப்பார். இப்போ வந்து விசாகன்ட்டு ஒருத்தர் புதுசாக வந்திருக்காரு. இப்போ ஐஏஎஸ், அவர் பரமக்குடியை சேர்ந்தவர் தான், உங்கள் ஊர் உங்கள் ஊர் சைடு சேர்ந்தவர் தான் விசாகன் ஐஏஎஸ். இவர் வந்து மிகப்பெரிய ஒரு கேரக்டர். என்னென்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இப்போது அரசாங்கத்துக்கும் அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் வந்து வேண்டாத பொய்யான விஷயங்களெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுத்து இதில் வந்து கான்ட்ரவர்சி ஆகிட்டு இருக்குது இந்த tasmac நிறுவனத்தில் அப்படிங்கிறது வந்து அவர் மேலே எடுக்கிற குற்றச்சாட்டு. இப்போது மேனேஜிங் டைரக்டர் விசாகன் கீழே வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், இவர் கீழே வந்து ரெண்டு பேர் ஜிஎம் இருப்பாங்க. ரெண்டு ஜிஎம் இருப்பாங்க. ஒன்று ஒருத்தர் வந்து சில்லறை வர்த்தகம் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, இன்னொருத்தர் வந்து அட்மின் பார்த்துருப்பாங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா சில்லறை வர்த்தகத்தை பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ராம துரைமுருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், இப்போ வந்திருக்காரு. அவர் ராம துரைமுருகன் வந்து விளையாட்டு துறையிலேருந்து இப்போ வந்தவர், ஏற்கனவே விளையாட்டுத்துறையில் அதில் பார்த்துட்டு இருந்தவர், இப்போ இதுக்கு வந்திருக்காரு.
சார்? இதில் ஒரு சின்ன சந்தேகம், அதாவது சில்லறை விற்பனைன்னு சொல்கிறீங்க, மொத்த விற்பனைன்றீங்க, அதில் எப்படி சார் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க?
இப்போ இவர் சொல்லுங்க,
மொத்தமாக கொள்முதல் பண்ணி கொடுக்குறாங்க, சில்லறை விற்பனை எப்படி போகுது?
அது வந்து அதுலேயும் வந்து ரெண்டு வகை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றா வந்து Tasmacல வந்து கிட்டத்தட்ட கடைகள் வந்து ஒரு அஞ்சாயிரத்தி ஐநூறு கடைகள் இருந்துச்சு. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டாங்க. அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஏற்கனவே வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து நாங்கள் படிப்படியாக குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அறிக்கையில் வச்சுருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஒரு ஆயிரம் கடைகள் பக்கத்தில் குறைச்சிக்கிறாங்க. தனியாக கரெக்டான ஸ்டாட்டிஸ்டிக்கல் என்னன்னு நம்மளுக்கு புரியல. ஏற்கனவே அஞ்சாயிரத்தி ஐநூறு கடைகள் இருந்துச்சு தமிழ்நாடு முழுவதும். இதில் வந்து ஒரு ஆயிரம் கடை பக்கத்தில் குறைச்சிருக்காங்க. இப்போ நாலாயிரத்தி ஐநூறு கடைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அது கரெக்டான புள்ளி விவரம் என்னன்னு நமக்கு தெரியல. இப்போ நீங்கள் கேட்குறது வந்து அந்த சில்லறை விற்பனைங்கிறது வந்து Tasmacல வந்து ஒவ்வொரு கடைக்கும் இந்த கடைகளுக்கெல்லாம் போட்டுருவாங்க இல்லையா, கடைகளுக்கெல்லாம் வந்து இவ்வளோ கடைக்கு இந்த கடைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சென்னையில் வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கடை இருக்குது.
சென்னை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கடை இருக்குது. அந்த மா அந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு கடைக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளவு சேல்ஸ் ஆகுது, என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு குவான்டிட்டி வே தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதை அனுப்பிச்சுட்ருவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி கடைகளுக்கெல்லாம் அனுப்பிச்சுட்ற ஒரு பக்கம் இருந்தாலும் தனியாருக்கு வந்து ரெஸ்டாரண்ட் இருக்கும் இல்லையா, பார், தனியார் bar, hotel bar, five star hotel, இந்த மாதிரி எல்லாம் தனியாக இருக்கும். இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு எம்ஓயு போடுவாங்க, அவர் கான்ட்ராக்ட் போடுவாங்க. எனக்கு வந்து மாதம் இவ்வளவு தேவைப்படுது, வருஷத்துக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அவங்க கூட மொத்தமாக போடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, குடோன் இருக்குது, குடோனில் போய் மாதம் மாதம் இவ்வளோன்னு போட்டு அவன் கையெழுத்து போட்டு எனக்கு கிங்ஃபிஷர் இது வேணும், இவ்வளோ வேணும், மெக்டவல் இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எழுதி போட்டிருப்பான், கான்ட்ராக்ட் போட்டு வச்சிருப்பான். அந்த அடிப்படையில் வந்து அவன் வந்து மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடுவான் மாதம் மாதம்.
தனியார் பார் நடத்துகிறவங்களும் இந்த tasmac நிர்வாகத்திட்ட இருந்து தான் மொத்தமாக மாதம் மாதம் வாங்கிக்கிறணும்.
ஆமாம் ஆமாம், அப்படி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து அது மொத்தமாகவும் எடுத்துகிட்டு போயிருப்பான், இது வந்து சில்லறையாகவும் போயிட்டு இருக்கு. இதுதான் வந்து இது இதே வந்து ராமா துரைமுருகன் அப்படிங்கிறவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. இவர் வந்து ஏற்கனவே வந்து சீட்டா இவர் மேலே நிறையா குற்றச்சாட்டு இருக்குது. இவர் வந்து அமைச்சருக்கும் மற்ற அதிகாரிகளுக்கெல்லாம் தவறான ஒரு தகவல் கொடுத்து இதை வந்து ஒரு தவறான பாதையில் கொண்டுட்டு போகிறாங்கிறது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது எந்த வகையில் உண்மைன்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து இப்போ ரெண்டு ஜிஎம் இருக்கிறாங்க இல்லையா, ரெண்டு ஜிஎம்க்கு அடுத்தது வந்து எஸ்ஆர்எம்னு சொல்லுவாங்க, சீனியர் ரீஜனல் மேனேஜர். அதாவது ஒரு மண்டலமாக பிரிச்சிருப்பாங்க, அஞ்சு மண்டலமாக. தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு மாவட்டமாக எவ்வளோ
இப்போ புதிதாக பிறகு அமைக்கப்பட்ட மாவட்டம் சேர்த்து ஒரு முப்பத்தி எட்டு கிட்ட வரும் சார்.
அந்த மாதிரி முப்பத்தெட்டு இப்போ முப்பத்து முப்பதுக்கு மேற்பட்ட மாவட்டங்கள் இருக்கிற போது சீனியர் ரீஜனல் மேனேஜர் அப்படின்ட்டு அஞ்சு மண்டலமாக பிரிச்சுக்கிறாங்க. சென்னை, கோவை, சேலம், திருச்சி, மதுரை வந்து அஞ்சு மண்டலமாக பிரிச்சிருப்பாங்க. ஒரு மண்டலத்துக்கு வந்து தொள்ளாயிரம் கடைகள், தொள்ளாயிரம் கடைகள், தொள்ளாயிரம் இன்ட்டு அஞ்சு எவ்வளோ வச்சு நாலா நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு கடை வந்து இப்போ இயங்கிட்டு இருக்கு. இதுதான் வந்து tasmac இப்போ இருக்கிற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் பொசிஷன். இந்த மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் மாவட்ட மேலாளர், இப்போ சென்னைக்கு வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கடை இருக்குதுன்னா இப்போ மாவட்ட மேலாளர் ஒருத்தர் இருப்பார். இப்போ அவர் வந்து தான் அந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தாறு கடைகளும் அவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது.
அந்த மண்டலத்துக்கு ஒரு மண்டலத்துக்குள்ளே மேனேஜர் வந்து மண்டலம் ஃபுல்லாக இருக்கக்கூடியது பார்த்துப்பாரு.
ஆமாம், அவர் தான் பார்ப்பார். இப்போது இதுக்கப்புறம் வந்து அப்பார்ட் ஃப்ரம் that அப்படி கம்பெனி மார்க்கெட்டிங் அதிகாரி இருப்பான், இந்த சைடு வருவான். சில இப்போ ப்ராடக்ட் பண்ணின கா பாட்டில்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, சில பாட்டில்ஸ் வந்து சில த சம்மந்தம் இல்லாமலாம் சில இதெல்லாம் வரும். அது வந்து இப்போ வந்து கொஞ்ச நாள் வந்து இதில் வந்து நிறைய ஊழல் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மார்க்கெட்டிங்கில் வந்து சில வேண்டுமென்றே, அதாவது
எந்த பிராண்டை விற்கிறது அப்படின்னு
ஆமாம், எந்த பிராண்டு முன்னாடி நல்லா போயிட்டுருக்கு, அந்த பிராண்டு எது போகலை அப்படிங்கிற சொல்லிட்டு அதை பிரிப்பாங்க. பிரிச்சுட்டு எந்த பிராண்டு போகுதோ அதை கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சு போகாத பிராண்டை கொஞ்சம் உள்ள தள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ நிர்பந்தம் கொடுப்பாங்க ஒவ்வொரு கடைக்கும் இருந்து.
அங்கே உள்ள சேல்ஸ்மேனுக்கு கொடுக்குறாங்க சார்.
ஆமாம், சேல்ஸ்மேன் கொடுப்பாங்க, இதெல்லாம் கொடு அப்படி இதெல்லாம் கொடுன்னு. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் what அப்படிங்கிற ஒரு பிராண்ட் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸே ஆகாது. அப்போ வந்து அவர் வந்து பின்னாடி ஒரு அரசியல்வாதி இருப்பார். என்னோட கம்பெனி இது, என்னோட கம்பெனி ஏன் இது விற்க மாட்டேங்குது, எனக்கு என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ தெரியாது, அதனால் வந்து வித்தாகணும் அப்படின்ட்டு அவங்க வந்து கம்பல் பண்ணுவாங்க. இப்போ கோல்டன் what அப்படிங்கிற கம்பெனி ஏதோ ஒரு அரசியல்வாதி சம்திங், அதை நான் பின்னாடி யாருன்னு சொல்கிறேன். இப்போ அப்படி போயிட்டு இருக்கும்போது அதை எனக்கு சேல்ஸ் பண்ணி கொடுங்க அப்படிங்கன்னா அப்போ உடனே ஒரு மீட்டிங் போட்டு சொல்லுவாங்க சூப்பர்வைசர் அவங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு, நீ வந்து தொண்ணூறு நாளைக்குள்ளே இதெல்லாம் வித்தாகணும், இந்த பாட்டில் ஸ்டாக் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அவன் கம்பல் பண்ணுவான். இப்போ வந்து ஒருத்தன் கடைக்காரன் ஒரு வந்து வாங்குறவன் அவன் என்ன
ஒரு பிராண்ட் கேட்பான், ஆனால் இதை கொடுங்கண்ணா அப்படிம்பா.
ஆ ஆ இது அவன் என்ன செய்வான், அப்போ இல்லைங்க இது நல்லா இருக்குங்க, இந்த சரக்கு நல்லா இருக்குங்க வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு அவன் அதை பிடிச்சி அதை சேல்ஸ் பண்ணுவான்.
இல்லைப்பா அதில் இதான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுப்பான். ரெண்டும் ஒரே தான்ப்பா அப்படிமா.
ஆமாம், ரெண்டு ஒரு
ஆனால் அதே ஃப்ளேவர் தான் இதுவும் அப்படின்னு நாங்கள் இதை சாப்பிடுங்க அப்படிம்பா.
ஆமாம், இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு போய் சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து அவன் இதை வந்து சேல்ஸ் பண்ணி ஆகணுங்கிற கட்டாயத்தில் அவன் இருப்பான். அப்போ இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா பறக்கும் படைன்னு ஒன்று இருக்குது, ஸ்குவாடு. அவங்க வந்து எல்லா இடத்துக்கும் போவாங்க. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு டிப்பா ஒரு ஆள் இருக்கானுங்கன்னா அவன் எல்லா இடத்துக்கும் போவான். அவ்வப்போது அடிக்கடி அவன் சோதனை பண்ணுறது. அவன் ஒரு கடைக்கு ஒரு ஆள் வந்து ஜீப்பு நின்றுச்சுட்டாவே அவன் அஞ்சாயிரம் ரூபா எடுத்துட்டு கொடுத்துடணும் அந்த கடைக்காரன்.
எப்படி சார் எழுதப்படாத சட்டமா அது?
ஆமாம், எழுதப்படாத சட்டம் அது. அஞ்சாயிரம் எடுத்து கொடுத்துடணும். அப்புறம் டிரைவருக்கு ஒரு தனியாக ஒரு ஆயிரம் கொடுத்துடணும்.
செலவுக்கு வந்தா போனால் தகவல் சொல்றதுக்கு
ஆமாம் ஆமாம், டிரைவருக்கு ஒரு ஆயிரம் கொடுக்கணும். அப்போ வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து கிட்டத்தட்ட நம்ம தொள்ளாயிரம் கடை அப்படின்னா அவன் அஞ்சாயிரம் போட்டான்னு எவ்வளோ ஆச்சு? ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நா ஒரு ஒரு மாவட்டத்துக்கு வந்து எப்போல்லாம் ஸ்கோடு போதோ ஆமாம் அவ்வளவு கொடுத்தாகணும்.
சார் கோடிக்கணக்கில் போகுது சார், நாலு கோடி,
கிட்டத்தட்ட இல்லை நாலாயிரத்தி எவ்வளோ நா நாலரை லட்சம் வரும்னு நினைக்கிறேன். நாலரை லட்சம் வரும்னு நினைக்கிறேன்.
ஐயாயிரம் ஐயாயிரம் இல்லை ஒட்டு மொத்தமாக கணக்கு பண்ணால் கோடிக்கணக்கில் போயிருமே சார் அதுவே.
ஆமாம், இப்போ இது வேற இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து இதையெல்லாம் தாண்டி தான் வந்து சேல்ஸ்மேன் வந்து என்ன யார் எப்போ வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியாது, பயந்துகிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒவ்வொரு மாவட்டத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு மாவட்டங்கள் இருக்குதுன்னா இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரே ஒரு மாவட்டத்தை எடுத்து நம்ம பேசுவோம். நிறைய மாவட்டங்கள் நம்மகிட்ட இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம பேச போகிற மாவட்டம் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம். அதை மட்டும் ஸ்டாட்டிஸ்டிக்கலாக எடுத்து பேசுவோம்.
இல்லை இந்த இடத்துல ஒரு ஒரு சந்தேகம் கேட்பாங்களா சார், இந்த பறக்கும் படை வந்து அவங்க TASMACல சேல்ஸ்மேன் அவங்களுடைய பணியை தான் செய்ய போகிறாங்க. இந்த பறக்கும் படை வந்து அவங்களோட பணி என்ன செஞ்சிட போகிறாங்க, அதில் என்ன நடக்குது அப்போ அந்த இடத்துல கேட்பாங்கல்ல, அவங்களுடைய பணி என்ன?
அவன் அவன் ஆமாம் அவன் என்னன்னு கேட்குறான்னா கரெக்டாக இப்போ ஸ்டாக் கரெக்டாக இருக்குதா, சேல்ஸ் போயிருக்குதா, பாட்டில் இருப்பு எவ்வளோ இருக்குது, கரெக்டாக போயிட்டுருக்கா, மற்றதெல்லாம் பணம் எவ்வளோ இருக்குது, நில் இருக்குதா, ஏதாச்சும் வெளியே விட்டுருக்கீங்களா காசு இருக்கும்.
இது சரியாக தானே சார் இருக்கும்?
அவனும் அவன் அவன் வேலையை பார்ப்பான். இப்போ அவன் போய் அவன் ரிப்போர்ட் கொடுக்கணும் அவங்களுக்கு, ஜிஎம்க்கோ இல்லை எம்டிக்கோ அவன் கொடுக்கணும். அவன் வந்து அவனோட தகவல் அது. ஸோ இதை வந்து ஒரு என்னென்னா அவனுக்கு தெரியாமல் இவன், இவனுக்கு தெரியாமல் அவன் அப்படிங்கிறத ஒரு நல்வழிப்படுத்துறதாகவும் இருக்குது. அதே சமயத்தில் அவனுக்கு தெரியாமல் இவன், இவனுக்கு தெரியாமல் கெட்ட வகையிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. காஞ்சிபுரத்தில் கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். தெற்கு மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் வந்து கேசவன்.
ஆமாம், இவர் தான் கேசவன். இவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. இவர் கிருஷ்ணகிரி சேர்ந்தவர். இவருக்கு மூணு பெட்ரோல் பங்க் இருக்குது. எத்தனை பெட்ரோல் பங்கு?
சொந்தமாகவே இருக்கா சார்?
மூணு பெட்ரோல் பங்க் வச்சுருக்காரு. இவருக்கு கடை வந்து ஒரு நூற்றி இருபது கடை கண்ட்ரோல் இருக்குது. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டமே என்னாச்சு, பூரா முக்கியமான இடங்கள். தெற்கு மாவட்டம்னா இது எல்லாமே உங்களுக்கு ஓஎம்ஆர், இது சைடு திருப்போரூர், ஆமாம், இந்த மாதிரி எல்லாம் ஃபுல்லாக ஏரியா வரும்.
எல்லாமே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் வருது. இந்த சைடு அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடிய இடங்கள்லாம் அந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் வருது சார்.
ஆமாம், சென்னை விடவே பயங்கரமாக இருக்குது. ஏன்னா because of வந்து எல்லா மாவட்டத்துலேருந்து சுற்றுலா பயணிகள் எல்லாம்.
நிறைய அங்கிட்டு தொழில் நகரங்களும் இருக்குது, ஃபேக்ட்ரி இருக்குது, நிறைய வடமாநில தொழிலாளர்களுக்கும் அங்கே நிறைய அந்த கடைகள்லாம் பக்கத்தில் இருக்குது.
ஆ ஆமாம், இந்த மாதிரி சூழ்நிலை வந்து கேசவன் வந்து சாதாரண ஆள் கிடையாது. ஆமாம், இவர் வந்து பிக் பாஸ் இவர் இருக்கிறதுலையே. ஆமாம், நூற்றி இருபது கடை கண்ட்ரோல் இருக்கிற போது இவர்களை கீழே வந்து ஒரு மூணு பேர் இருக்காங்க. மூணு சூப்பர்வைசர் இவர் கண்ட்ரோலில் வந்து மூணு. ஆமாம் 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 மூணு சூப்பர்வைசர்.
டிஸ்ட்ரிக்டில் டிஸ்ட்ரிக்டில் ஓவரால் டிஸ்ட்ரிக்டில்
அந்த மூணு சூப்பர்வைசர்களுக்கு நாற்பது கடை இவங்க கடை கண்ட்ரோல். இவர் வந்து கேசவன் வந்து பெரிய எப்பவுமே பயங்கர லார்டு லபக்கு தாஸ் தான். பெரிய இதில் தான் வருவார், போவார், அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணிட்டு போவார். இவர் பக்கத்தில் இவர்களெல்லாம் கிட்டத்தட்ட போனோம்னா இன்கம் டேக்ஸ்லாம் நடத்தினா பல கோடி ரூபா வந்து அள்ளிட்டு போகல இன்கம் டேக்ஸு. இவங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு மூணு கேரக்டர் பார்த்தீங்கன்னா இதை விட பெரிய ஆளுங்க அவங்கெல்லாம்.
அவங்க சூப்பர்வைசர்
ஒவ்வொரு ஆமாம் ஆமாம் ஒவ்வொருத்தரும் சாதாரண ஆள் கிடையாது. இதில் வந்து முக்கியமான ஒரு மூணு சூப்பர்வைசர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஹரி, இவர் திருப்போரூர் பார்க்குறாரு. இவர்கிட்ட யார் யார் இருக்கிறாங்கன்னா எந்தெந்த ஏரியா இருக்குதுன்னா இசிஆர், ஓஎம்ஆர், பெரிய பெரிய இடங்கள் இதெல்லாம் போடுற இடங்கள்ல வந்து இவர் நாற்பது கடை இவர் கண்ட்ரோல்.
நாற்பது கடைகள்
ஆமாம், ராஜா இவர் வந்து இவர் தான் அந்த நாற்பது கடைக்கு ராஜா இவர் தான். இவர் நினச்சாரு என்ன வேணாலும் செய்வார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இவர். இவர் சமீபத்தில் திருச்சியில் ஒரு மாநாடு நடந்துச்சுல்ல, அந்த கட்சியோட பின்பலம் உள்ளவர் இவர். இவருக்கு வந்து அந்த கட்சியை வச்சு எல்லாத்தையும் மிரட்டிட்டு போயிடுவார். இவர் வந்து ஒரு பாஸ், யாரும் இவர்கிட்ட கேள்வி கேட்க முடியாது. அந்த மாதிரி இவர். இவர் கேட்டி கேட்டிங்கன்னா அந்த ஜிஎம் சொன்னோம்ல, ஜெனரல் மேனேஜர் ராம ராம துரைமுருகன், இவருக்கு வந்து வலதுகரம் இவர். அவருக்கு
டைரெக்டாக இப்போ இவர் இங்கேருந்து அங்கே இவர் அவரால் இவருக்கு ஆதாயம் உண்டு. அப்போ
ஆமாம், இவர் வந்து ஜிஎம்மே பக்கத்தில் வச்சுக்காரு, இவரை கை தொட முடியுமா? அந்த மாதிரி கேரக்டர். இவர் சொல்கிறதா சட்டம். இவருக்கு எத்தனை வேணாலும் பணம் கொடுக்கணும், எத்தனை வேணாலும் வேணாலும், எப்படி வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் வரலாம் அப்படிங்கிற ஒரு ரோல் மாடலாக இருக்கிறாரு ஹரி. ஆமாம், திருப்பூரில் திருப்பூர் கண்ட்ரோல் வச்சுட்டு இருக்காரு. ஆமாம், இவர் இவர் என்ன வசூல் பண்ணுற பணத்தெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பியூட் பண்ணுற வந்து ஆன் the வேல வருவார். ஜிஎம்மு மற்றவங்கெல்லாம் வருவாங்க. இவரெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பார். அதாவது வசூல் பண்ண பணம் இல்லீகலாக வசூல் பண்ணியிருப்பாங்களே, மிரட்டி கிரட்டி வாங்குற பணம் அதெல்லாம் ஒரு வா.
இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்குறாங்களே சார், அந்த பணத்தெல்லாம் சொல்கிறீங்களா சார்?
ஆமாம் ஆமாம் அந்த இல்லை பாட்டிலுக்கு பத்து ரூபாங்கிற அதுக்கு பின்னாடியெல்லாம் நிறைய கதை இருக்குது. அது வேற, அது வந்து நேராக அமைச்சருக்கு போயிடுது, அது வேற டிபார்ட்மெண்ட்டு.
ஓ, அது வேறு டிபார்ட்மெண்ட்டா சார்? அது இல்லாமல் இந்த அதிகாரிகளுக்கு மட்டும் தனியாக போகுதுன்றீங்க.
ஆமாம், அது தனியாக.
அது எப்படி சார் அந்த இன்கம் எங்கேருந்து வருது?
இப்போ வந்து செந்தில் பாலாஜி வந்து அவருக்கு வந்து வெறுக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பத்து ரூபா வந்து எல்லாத்துக்கும் டிஸ்பியூட் போயிட்டு இருந்துச்சு, தனியாக பிரித்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ செந்தில் பாலாஜி வந்து பிடிக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பத்து ரூபாயும் அவரே எடுத்துட்டாரு. அதுதான் அவர் மேலே இருக்கிற குற்றச்சாட்டு.
அந்த பத்து ரூபாயே அவரே ஒன்றா வச்சுக்கிற போது அவர் வாசல்.
வசூல் பண்ணியிருக்கிறவங்களும் கீழே கீழே மட்டத்தில் உள்ளவங்களும் கொடுக்காம இவர் மொத்தமாக எடுத்துட்டு போயிறாரு.
ஆமாம், இப்போ ஆமாம் எல்லாத்துக்கும் கொடுக்காம போயிட்டாரு, எல்லாரும் சேர்ந்து இது பண்ணிட்டாங்கிறதான் எல்லாரும் அவரை நீட்டி கை காட்டி ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் பெரிய குற்றச்சாட்டு அது மேலே. ஸோ வந்து இப்போ வந்து வேற மாதிரி போயிட்டுருக்கு அந்த ஆங்கிளில். இப்போ வந்து ஹரி சொல்லிட்டோம் இல்லையா, அடுத்தது வந்து இளையராஜா. இளையராஜா வந்து ஒரு தான் ஒரு வக்கீலுங்கிற மாதிரி காட்டிக்குவார். இவர் ஒரு சூப்பர்வைசர், இவர் ஒரு சூப்பர்வைசர். இவர் வந்து பெரிய ஒரு மஃபியா கும்பலுக்கு பின்னாடி இருக்குது. மணல் அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா மணல் மஃபியா கும்பல் வந்து இவருக்கு பின்னாடி, மணல் மஃபியா கும்பல், ரபடிகள், இவர்கிட்டெல்லாம் நெருங்கவே முடியாது. எதாக இருந்தாலும் வீச்சு தான், பேச்சு இதில் கிடையாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இளையராஜா. இளையராஜா வந்து தன்னை வந்து ஒரு வழ வழக்கறிஞர். இவர் வழக்கறிஞர். பின்னாடி வந்து அந்த பார் கவுன்சில் காஞ்சிபுரத்தில் வந்து பதிவு பண்ணிக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். அது ஆமாம், இவர் அது அதையும் காட்டிக்குவார், தன்னை வந்து ஒரு வக்கீல் அப்படிங்கிறாரு. இதுக்கு மேலே என்ன பார்த்தீங்கன்னா இவரோட ஒய்ஃப் வந்து காஞ்சிபுரம் பக்கத்தில் பஞ்சாயத்து தலைவர், பஞ்சாயத்து தலைவர் இருக்காங்க அவங்க ஒய்ஃபு.
பதவி வாங்கிட்டாங்க.
ஆமாம், பதவியும் வாங்கிட்டாங்க.
ம்.
இது இப்படி போயிட்டு இருக்குது. இவர் வந்து எல்லாமே வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆனால் வந்து ஒரு வாரம் வசூல் தொகை இருக்கும் இல்லையா, அந்த வசூல் தொகை வந்து ஆன் the வேல வந்து வண்டி வரும், சார் வருவார். சார் வந்தாருன்னா வண்டியிலே வச்சு கொடுத்து அனுப்பிச்சுட்ருவாங்க. அப்போ வந்து எந்த இதுவும் டிஸ்டர்பும் இருக்காது, போலீஸும் எந்த தொந்தரவும் பண்ணாது. போலீஸு நான் வந்து அப்புறம் வர்றேன், இப்போ போலீஸே இந்த ரோலில் வரல.
இல்லை, இந்த மதுவிலக்கு இப்போ சிறப்பு போலீஸ்
போலீஸும் அது சிரிப்பு போலீஸ் தான், சிறப்பு.
இல்லை, இப்போ பிளாக்ல பிளாக்ல சரக்கு விற்கிறவங்களாம் மொத்தமாக வாங்கி ஒரு நாளைக்கு சேஜி போச்சு எல்லாத்தையும் உடச்சு வரல நொறுக்குவாங்க. இதெல்லாம் நம்ம அப்பப்போ செய்திகளில் பார்ப்போம்.
அதெல்லாம் சும்மா அதெல்லாம் சும்மா அதற்கெல்லாம் வந்து விரிய இருக்குது. அதுக்குன்னு டூப்ளிகேட் சரக்கு வச்சு தான் உடைச்சு இது பண்ணுவாங்க. அது வந்து ட்ராமா பண்ணுவாங்க. எப்போவெல்லாம் வந்து மக்கள் வந்து வெறுப்போட பார்த்துட்டு இதெல்லாம் பண்ணுறாங்களோ அப்போ வந்து ஒரு ட்ராமா பண்ணுவாங்க.
இவங்க எங்கே பண்ணுறாங்க, இந்த இந்த டிபார்ட்மெண்ட் என்ன செய்யுதுன்னு கேட்கும்போது அப்போல்லாம் நொறுக்குவாங்க, சேஜி பேச்சு நிறைய பிடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம், பிடிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு இது வச்சுருப்பாங்க. போலீஸ் சரக்கெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. அதனுடைய கொண்டு வந்து உடச்சி இதெல்லாம் பண்ணி அப்பப்போ ட்ராமா பண்ணுவாங்க. இது வந்து மக்களை ஒரு திருப்திப்படுத்துறதுக்காக. இதெல்லாம் ட்ராமா, இதெல்லாம் சும்மா, அதெல்லாம் போக போத்தா தெரியும். இப்போ இளையராஜாவை பற்றி சொல்லிட்டோம்ல, இவர் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரவுடி கூட ரவுடி கூடலாம் பெரிய தொடர்பு, மணல் மஃபியா கும்பல் கூட எல்லாம் சே இவரோட ஈடுபாடு நிறைய இருக்குது. ஆ அதுக்கடுத்து இன்னொரு ஹீரோ, பெரிய ஹீரோ வர்றாரு, வில்லிங் செக்ஷன் சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் தான் பிரம்மாண்டமான ஆள். இவர் வந்து ஆமாம் ஆமாம் ஆரம்பத்து காலத்துலேருந்து இவர் இருக்கார்.
மூணாவது சூப்பர்வைசர்
இவர் வந்து ஒரே பதவியில் இருக்கார். ப்ரொமோஷன் கொடுத்தும் போக மாட்டேன்ட்டார். ஏன்னா இது வந்து பசையுள்ள டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இதுக்கு மேலே எனக்கு வேண்டாம்.
சூப்பர்வைசர் தான் நான் எனக்கு வேணும்.
இருபது வருஷமாக ஒரே பதவியில் இருக்காருங்க, எதுக்குமே போக மாட்டேன்ட்டார். எனக்கு இதே போது, எனக்கு எந்த பதவியும் வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரே இது இருக்குது. இப்போ வந்து காஞ்சிபுரத்தில் அத்திவரதர் சாமி கும்பிட்டாங்க இல்லையா, அப்போ வந்து இவர் ஹீரோ.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தலைவர்களையும் அத்தனை ஆஃபீஸர், ஆமாம் சுரேஷ் தான் எல்லாத்தையும் கூட்டு போய் குடும்பத்தோட எல்லாத்தையும் வேண்டுதல் பண்ண நடத்திக்கிறாரு.
விஐபி விவிஐபி தரிசனத்தில் கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு.
சாதாரண ஆள் கிடையாது சுரேஷ். அந்த மாதிரி உடனே தன்னை வந்து ஒரு பெரிய இதாக நினச்சிட்டு இருந்துக்குவார். எல்லாம் சொகுசு காரில் தான் வருவாங்க இவங்க எல்லாமே, சாதாரண இல்லை, சொகுசு காரில் தான் வருவாங்க போவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்கள் உடையவங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு நேரத்துலையும் வந்து அஞ்சா ஒரு ஒவ்வொரு ஜீப்புக்கும் வந்து வார வாரம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு சொல்லிட்டு இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. வசூல் வேட்டை நடத்தி இது பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை கேட்பாங்களா சார், இப்போ வார வாரம் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வருமானம் வர அளவுக்கு உங்களுக்கு அடிச்சு கொண்டு போகிற அளவுக்கு எப்படி எடுக்கிறாங்க அந்த வருமானத்தைன்னு கேட்பாங்களா சார்?
சரக்குல விற்கிறத விற்கிறத வந்து யார் ஒரே இதில் தானே. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல பத்து ரூபா தான் கூட கொடுப்பாங்கன்னு எப்படி தெரியும்? பதினஞ்சு ரூபா இருபது ரூபா அதெல்லாம் தெரியுமா? சில விஷயங்கள் தெரியாது. சில விஷயங்கள் கள்ள ரோட்டில் கூட விற்கல, அதுக்கும் சில டீலிங்ஸ் இருக்குது. அது வந்து கணக்கிலலாம் தான் இருக்கலாம்.
இங்கே கணக்கில் இல்லாத பாட்டில் கொண்டு வந்து வச்சு விற்று அதுக்காக காசு கொடுக்குறது.
யார் போய் செக் பண்ணுறாங்க, யார் போய் இது பண்ணுறாங்க? இது ஸோ வந்து இது வந்து தெரியாமல் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட இவங்களையும் தாண்டி அரசு வந்து ஒரு சில பேர்த்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பண்ணினாதான் இதெல்லாம் ஊழல் அடங்கும்.
ஓ, அரசு இப்போ அமைச்சர்களுக்கே தெரியாமல் அதிகாரிகள் பண்ணுறாங்கன்றீங்க.
நிறைய நடக்கு. அமைச்சர்களுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ வந்து அவர் யார் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட ஜ இவர் ஜிஎம் விசாகன் வந்து என்ன சொல்கிறாரோ அதுதானே கேட்பாங்க. எம்டி வந்து மேனேஜிங் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அவர் தான் கேட்பாங்க.
இப்போ புகாரே வந்தாலும் அமைச்சர் யாரை சொல்லுவார்?
ஆமாம்
ஜெனரல் மேனேஜர் கூப்பிட்டு என்னன்னு பாருங்க, ரைடு விடுங்க, என்னன்னு பார்த்து இதை பிடிங்க அப்படின்னு சொல்லுவார்.
அப்படின்னாங்கன்னா இவங்க வந்து சார் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நினச்சி இவர் ராமதுரை முருகன் சொல்லுவார், இல்லை சார் இப்படி தான் சார் போயிட்டுருக்கு, அப்படி சார் சார் போயிட்டுருக்குன்னா, ஓ அப்படியா சரி சார் நான் சாயங்காலம் வந்து உங்களை பார்க்குறேன் சார் அப்படின்னு என்ன முடிஞ்சு போச்சு. அவர் என்ன செய்ய போகிறாரு விசாகன் சார், ஓகே ஓகே அப்படி தான் சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. ஸோ வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு. இது வந்து இப்போ நான் வந்து பர்டிகுலராக வந்து தமிழ்நாட்டில் சில எல்லா இடத்துலையும் நடக்குது. அந்த சம்பவத்தை நான் இப்போ சொல்கிறேன். குறிப்பிட்ட ஒரு இடத்துல வந்து நடக்கிறதா இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்கிறதா நான் சொல்கிறது. இப்போ வந்து கடை எண் நாற்பத்தி மூணு அறுபத்தாறு, காஞ்சிபுரம் மாவட்டம், வளஜாப்பத்து, ஊத்துக்காடு அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கடையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடை எண் நாற்பத்தி மூணு அறுபத்தாறு, காஞ்சிபுரம் மாவட்டம், வாலாஜாபாத்து, ஊத்துக்காடு அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து tasmac எத்தனை மணிக்கு கடை திறப்பாங்க? பன்னெண்டு மணிக்கு மூடுவாங்க.
பன்னெண்டு மணிக்கு திறப்பாங்க, பத்து மணிக்கு மூடிடுவாங்க
இங்கே அப்படி இல்லை, எந்நேரம் வேணாலும் இருக்கலாம். நைட்டு பத்து மணிக்கு போனாலும் கடை திறக்கும்.
சார். அதை எப்படி சார் திறந்து வச்சிருப்பாங்க?
திறந்து வச்சுக்கிறாங்கண்ணே, திறந்து வச்சுக்கிறாங்களே. திறந்து வச்சதுல விளைவு தான் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா நைட்டு எப்போ வேணாலும் சரக்குது, காலையில் ஆறு மணிக்கே குடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மகளிர் குழு வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. என்ன போராட்டம் நடத்துகிறாங்கன்னா, இந்த மாதிரி காலையிலேயே குடிக்க போயிடுறான் புருஷன், வேலைக்கு போகிறதில்ல, இதனால் வந்து குடும்பம் சீரழியுது, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போலீஸ் எதிர்த்து போராடுறாங்க மகளிர் குழு. அப்போ போ ஆமாம் ஆமாம்.
அங்கே உள்ள போலீஸுக்கும் தெரிஞ்சுதான் விற்கிறாங்கன்ற மாதிரி அவங்க போராடி இருக்கிறாங்க.
இப்போ அவன் என்ன சொல்கிறான், இப்போ வந்து அவங்க போராட்டம் நடத்துகிற போது போலீஸ் அங்கே வருவாங்களா? போலீஸ் வர்ற போது என்ன செய்வாங்க? இல்லைம்மா அது பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற போது, இல்லை போராட்டம் நடத்துகிற போது அதை உங்களுக்கு நோட் போடுவாங்கல்ல, IS இப்படி நடந்துட்டுருக்கு இது நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போடுற போது கிட்டத்தட்ட பிரச்சனைகள் ஆகுது. பிரச்சனைகள் ஆகிற போது அப்புறம் அவங்க சொல்கிறாங்க இது வந்து மேலிடத்துக்கு போகுது. அப்போ வந்து அந்த கூப்பிட்டு அந்த சூப்பர்வைசர் விசாரிக்கிறாங்க. சூப்பர்வைசர் விசாரிக்கிற போது சூப்பர்வைசர்லேருந்து அது சாரி சூப்பர்வைசர் அந்த சேல்ஸ்மேன் போட்டு அவன் போட்டு விசாரிக்கிறான், என்னையா அப்படி பண்ணிட்டு இருக்க, இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிற போது சூப்பர்வைசர் என்ன செய்வான், அவனை அவன் மிரட்டுவான் சேல்ஸ்மேனை. மிரட்டுற போது அவன் என்ன பண்ணுவான், சேல்ஸ்மேனு நான் என்னென்ன இருந்தாலும் சொல்லிட்டு அவன் காசு வாங்குறது. அது ஸோ வந்து அவனை வந்து அவன் ரெட்டிஃபை பண்ணிக்கிறான், அங்கேயே பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிறான். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இது வந்து யாருக்கு யார் ஆறுதல், யாருக்கு யார் குற்றச்சாட்டு சொல்கிறது அப்படிங்கிறது தெரியாமல் இது வந்து நடந்துட்டு இருக்குது. போலீஸ் சொல்கிறதா இல்லை சேல்ஸ்மேன் சொல்கிறதா இல்லை வந்து, ஆனால் சேல்ஸ்மேன் தலையில தான் எல்லாமே விடியுது. இது வந்து சேல்ஸ்மேன் மேலே
இல்லை, நிறைய பேர் வந்து பத்து ரூபாய்க்கு மேலே காசு தரம் எக்ஸ்ட்ரா தர மாட்டேன்னு பிரச்சனை பண்ணும்போது எங்கள் பிரச்சனை தெரியுமா, நாங்கள் எத்தனை பேர் எங்களை அதிகாரிகள் இந்த டார்ச்சர் பண்ணுறாங்க தெரியுமா, அவங்க புலம்புற வீடியோக்களை நம்ம பார்த்துருக்கோம். நம்ம
புலம்புற வீடியோ பார்த்துக்கிறோம். ஒரு தடவை வந்து என்ன நடக்குன்னா, ரெண்டு பேர்த்துக்கிட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கும் போது அவன் பாட்டில் அடைச்சி குத்திடுவான். இந்த சம்பவம் நடந்திருக்குது. அவனுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. இது போக இடையில வந்து பா சரக்கு பாட்டில் கொண்டு போயிட்டு இருக்கோம், உள்ளே போந்து திருடுறதும், அப்போ மிரட்டிடுறது, ஆமாம் கடையை திறந்து எடுத்துகிட்டு போகிறது, இப்படி பயங்கரமான பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்குது.
அருவாள் வாள்லாம் வச்சு மிரட்டிலாம் வாங்கிட்டு போவாங்க அங்கங்கே.
இந்த பிரச்சனைகளுக்கு இடையே வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், பல்லடத்தில் வந்து ஆமாம் பத்திரிகையாளர்களும் இப்போ வந்து வந்துட்டாங்க உள்ளுக்குள்ள.
நேசப்பிரபு செய்தியாளர் நேசப்பிரபு வந்து வெட்டியிருக்காங்க
இப்போ அவங்களும் வந்து லிஸ்ட் போட்டு எனக்கு வார வாரம் இவ்வளோ கொடுத்துரு, வார வாரம் அஞ்சாயிரம் கொடு, வார வாரம் பத்தாயிரம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கடைகளும் இப்போ அவங்க வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு ப்ரெஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேரை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பேரை வச்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்துக்கிற தகவல் வந்து கிட்டத்தட்ட இதை பற்றியே சொல்லிக்கிறாங்க. இப்போ வந்து திருப்பூரில் பல்லடத்தில் வந்து யாரெல்லாம் மேலே வந்து குற்றச்சாட்டு வந்துச்சு. இப்போ வந்து அங்கே இருக்கிற கம் tasmac ஊழியர்கள் சங்கம் வந்து ஒரு திருப்பூர் tasmac ஊழியர் சங்கம் சிஐடியு அவங்க வந்து எஸ்பிக்கு வந்து இப்போது மது ம மனு கொடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு வந்து வேலை செய்ய முடியல, டார்ச்சராக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தி ஒரு பேர், இப்போது ஐம்பத்தோரு பேர் லிஸ்ட்டு வந்திருக்குது. இப்போ சிவா, ஒளிஜீவன், நமச்சிவாயம், பருந்து பருந்து உணர்வா அந்த மாதிரி சிவபிரகாசம், தகவல் மையம், தகவல் டுடே, புதிய இந்தியா, வல்லூர், தமிழ் தகவல், இளைஞர் ரிப்போர்ட்டர், இந்தியா எங்கேட, மக்கள் மித்ரன், நீதி தேவன், விண் வெளிச்சம், பப்ளிக் விசாரணை, மக்கள் சிறகு.
சார். அந்த பேர் இந்த பேரெல்லாம் கேள்விப்படாத பேர் மாதிரி இருக்கே சார் இதெல்லாம்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இது ஐம்பத்தோரு பேர், அவங்க பேரும் இருக்குது, ஃபோன் நம்பரும் இருக்குது. எஸ்பி கிட்ட தகவல் கொடுத்து சொல்லிக்கிறாங்க. இப்போ எஸ்பி வந்து என்ன முடிவெடுக்க போகிறாரு? அந்த திருப்பூர் மாவட்ட எஸ்பி வந்து சூப்பரண்ட் ஆஃப் போலீஸு
ஸோ இவங்கெல்லாம் உண்மையான பத்திரிகையாளர்கள்ன்ற முதல்ல பார்ப்பாங்களா சார்?
இல்லையே, என்ன இந்த மாதிரி பத்திரிக்கை பேரே இல்லையே. அப்போ பத்திரிக்கை
இல்லை, உண்மையான பத்திரிகையாளர் யாரும் இங்கே போக போகிறது கிடையாது. சரி, இந்த மாதிரி லிஸ்ட் எடுத்து கொடுக்க போறதும் கிடையாது.
இப்போ நேசப்பிரபு ஏதோ ஒரு சேனலில் வேலை செய்கிறாருன்னா அவரை வந்து முன்னிலைப்படுத்தி நீங்கள் வந்து எனக்கு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து இவருக்கு பின்னாடி இத்தனை பேரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஐக்கானாக இருப்பார். அவர் வாங்கி கொடுப்பார், பேசுவார், பண்ணுவார். அவர் கொடுக்குறாரா கொடுக்குறாரான்னு அடுத்த விஷயம். கொடுக்க மாட்டாருன்னு இந்த பசங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை நான் எங்கள் பேரை சொல்லி அவன் வாங்கிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். இப்போ அவன் வந்து நிறைய வாங்குறதுனால எங்களுக்கு வந்து பிரச்சனையாயிருச்சு, ப்ரெஷர் கொடுத்ததுனால தான் நாங்கள் வெட்டினோம் அப்படிங்கிறான்.
இல்லை, மற்றவங்களாம் சொல்கிறாங்க, எல்லாரும் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க அவர் மேலே. ஆனால் இப்போ அப்போ மற்ற செய்தியெல்லாம் இப்போ இத்தனை நாள் நட அங்கே நடக்காது அதே சம்பவம் நடக்காத செய்தியை மற்றவங்களாம் இப்போ ஏன் செய்தி போடலன்னு சொல்லி அதுவும் ஒரு விமர்சனமாக வருது சார்.
கண்டிப்பாக இது வந்து ஊர்ந்து கவனிக்கக்கூடிய ஒன்று. இது வந்து இந்த எஸ்பி வந்து கரெக்டான ஒரு முடிவு எடுத்தால் தான் இதுக்கு வந்து பத்திரிகையாளர் அல்லாத ஒரு வந்து இந்த மாதிரி செயல்களை செய்கிற போது பத்திரிகை மீது ஒரு அபாண்டம் குற்றச்சாட்டு இருக்கிற போது ஒரிஜினல் பத்திரிக்கையாளர் ரொம்ப ஃபீல் பண்ணுவான்ல, உனக்கும் கெட்ட பேர் தாண்டா அப்படிங்கிற ஒரு கெட்ட அதான் மாதிரி தான் கெட்ட போலீஸ் நல்ல போலீஸ் மாதிரி நல்ல போ பத்திரிக்கையாளர் கெட்ட பத்திரிக்கையாளர் இந்த மாதிரி இருக்கிறான். இப்போ நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த மாதிரி வந்து இப்போ tasmac சுற்றி இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிற போது இதை வந்து அரசும் கவனமாக எடுத்துக்கணும், போலீஸாரும் வந்து கவனமாக எடுத்து இதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சால் தான் இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டாக கொண்டு போக முடியும்.
இல்லை, இந்த மாதிரி இப்போ அதிகாரிகள் வந்து கையாடல் பண்ணுறத முறைகேடாக பணங்களை பரிமாறுறதுல வந்து தடுக்கிறதுக்கு எதுவுமே பண்ண முடியாது சார். இதை வந்து இல்லை என்ன எப்படி தான் ஒழுங்குபடுத்துறது இதை?
படுத்தலாம். இதுக்குன்னு தனியாக ஒரு இவங்களை கண்காணிக்கிறதுன்னு ஒரு குழு போட்டு இவங்களை வந்து ஆஃபீஸர்ஸ் தனியாக போட்டு அவங்களுக்கு உண்டான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சப்மிட் பண்ண சொல்லி இதை என்ன இதெல்லாம் ரெட்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, அரசாங்கத்துக்கு என்ன அறிக்கை கொடுத்து இதை செய்யலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து அரச அர அமைச்சரவை கூட்டத்தில் இதெல்லாம் செஞ்சு பேசினா கொஞ்சம் முடிவு எடுத்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
இல்லை, எல்லா ஏற்கனவே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு குழு இருக்குது, எல்லாருக்கும் ஒரு தனித்தனி அதிகாரி பிரிவு போட்டிருக்காங்க, காவல்துறையினரும் மது விலக்கு இலாக்காவுக்கு தனியாக போட்டு வச்சிருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க அந்த தனித்தனி வேலையில கண்காணிக்கிறதுக்கு தான் போட்டிருக்காங்க. இப்போ அப்படி இருந்து இந்த முறைகேடு நடக்குது சார். இது
அதையும் தாண்டி போயிட்டுருக்காங்க. அப்போ என்ன கண்காணிப்பு குழுவும் சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தங்க. போட்ட அரசு போட்ட கண்காணிப்பு குழு சரியில்லை, அதுக்குண்டான அடுத்த கட்ட அவங்களையும் ஒரு கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு போட்டு இதுக்கு கடுமையான தண்டனைகள் விதிச்சா தான் இது வந்து சரியான பாதையை நோக்கி நகரங்கிறத நம்மளோட எண்ணமாக இருக்குது.
நிச்சயமாக சார், நிறைய விஷயங்கள் இன்றைக்கி tasmacல நடக்கிறத இதுவரைக்கும் மக்களுக்கு தெரியாத நிறைய விடயங்களை வந்து வந்து விளக்கி சொல்லியிருக்கிறீங்க. அடுத்த நேர்காணலில் நம்ம கண்டிப்பாக மற்றொரு விடயத்தை பற்றி பேசுவோம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.